ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மட்டன் குடல் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மட்டன் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குடல் கிரேவிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு காலையிலேயே போய்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கடையிலேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்லா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வந்து அடிக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மட்டன் குடல் குழம்பு வந்து நம்ம செய்கிறத விட இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் இதில் ஒரு பெரிய ப்ராசஸ்னே சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மட்டனுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி இந்த பை இருக்குல்ல, இந்த பைக்குள்ளே தான் இந்த ஆட்டு சிறு குடல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதான் சிறுகுடல். இதை வந்து ஒரு முடிச்சு போட்டு தான் இதை உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை ஜென்ரலாக நம்ம வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 or 3 times இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சிறுகுடல் இருக்குல்ல, இதை நம்ம எடுத்துட்டு ஒரு 2 அல்லது 3 இப்படி கையில் சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இதை மேலேருந்து கீழே இந்த மாதிரி நம்ம உருவி எடுத்தோம்னா இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த வேஸ்ட் இருக்குல்ல, இது அப்படியே வெளியே வந்துடும். சிலவங்க இதை எடுக்க மாட்டாங்க, ஆனால் இதை எடுத்துகிட்டு சமைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இதை இந்த வேஸ்ட் அவ்வளோத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து இன்னொரு மெத்தட்லேயும் செய்வாங்க. என்ன மெத்தட்லனா, இது வந்து ஒரு பக்கமாக வந்து இந்த தொடப்பு குச்சி இருக்குல்ல, அதை போட்டுட்டு இன்னொரு பக்கமாக எடுக்கும்போது அப்படியும் போட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த பையனை இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு நம்ம கையை வச்சு நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி கழுவணும். கழுவிட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து சிறுகுடலும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த பையனும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வேக வைக்கணும்னா ரொம்ப நேரம் போட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது. தண்ணியை நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் இதை ஒரு மூடி போட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்குல்ல, அது வந்து ஈஸியாக நமக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அதுக்கு தான் இப்போ நான் தண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த குடல் இருக்குல்ல, இதையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த சிறுகுடல் வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாக ஊதி இருக்கும். ஸோ இது வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம எடுத்துட்டு இந்த குடலை மட்டும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் நான் மாற்றிட்டு அந்த பையை மட்டும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துகிட்டு இந்த மேலே இருக்கிறத இதை வந்து நம்ம கையால் எடுத்தாலே வந்துடும். நம்ம இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து மேலே இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா அது வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து இதை சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறது. ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து சட்டுன்னு இதை முடிச்சிடலாம். ஓகேவா? பாருங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறோம் பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடியது பியூர் ஒயிட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுக்க மாட்டாங்க, அப்படியே போட்டு செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து நம்ம செஞ்சால் தான் நம்ம குழந்தைங்களுக்காக இருந்தாலும் தான், பெரியவங்க யாரும் சாப்பிட்றதாலும் கொஞ்சம் இந்த ஸ்மெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே என்னோடய சிங்கையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த மட்டன் குடலில் வந்து நம்ம வந்து ரெசிபி செய்கிறத விட இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் ஒரு பெரிய ப்ராசஸே. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு 4 பீசஸாக சேர்த்து எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் இதை ஒரு 2 டைம்ஸ் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணியிருக்க இந்த பீசஸ் எல்லாம் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சம் மல்லி இலை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம வந்து இதை ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பக்கமும் எனக்கு இட்லியும் வெந்துட்டுருக்கு. ஸோ சுட சுட சாப்பிடறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஒரு வந்து பேன் எடுத்துக்கிறேன். பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இதுதான் இதுக்கு டேஸ்ட்டே. சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 கை சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு மீடியம் தக்காளி, இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இன்னொரு பவுடரும் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நான் எனக்கு என்னெல்லாம் எடுத்துக்கன்னா, ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சிப்பூ எல்லாமே சேர்த்து நல்லா இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் அது ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கசகசா சேர்த்துக்கணும். ஏன்னா கசகசா வந்து சேர்த்ததும் அப்படியே கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இதை வந்து கடைசியாக சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க நமக்கு இந்த மட்டன் குழம்புக்கு வந்து ரொம்ப வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குறது. ஸோ இதை வந்து நல்லா வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னா தேங்காய். சில பேர் தேங்காய் சேர்த்துப்பாங்க, சில பேர் சேர்க்காமலும் இருப்பாங்க. நாங்கள் வந்து தேங்காய் சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக கூட எடுத்துக்கோங்க. ஸோ அரை முடி தேங்காயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து இந்த வாசனை வரும், நல்லா வறுக்கும் போது இந்த மசாலாவோட வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ அந்த வாசனை வர வேண்டிய அளவுக்கு நம்ம இதை நல்லா மணல் போல் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ கறி எதுவுமே விட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இந்த பக்கம் நமக்கு குடலும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எல்லாமே சேர்த்து இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூடல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய், ஸோ அதையும் சேர்த்து இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இங்கே தாளிப்பு ரெடி ஆனதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மசாலா, அதை சேர்த்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ஆட்டுக்குடல் வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, இதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் வந்து மிக்சி ஜார் அலசின தண்ணி இருக்குல்ல, ஸோ அதை தான் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறேன். அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து உப்பு, காரம், அதுக்கப்புறமா வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவை இல்லை போதுமா அப்படின்னு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே சேர்த்து விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மேலே இப்போ நம்ம வந்து ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி இப்போ இதுக்கு மேலே நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த பவுட்ரு நம்ம சேர்த்துக்கணும். அந்த வாசனையே வேறு லெவலாக இருக்கும். இந்த மட்டன் குழம்புக்கு வந்து இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா. அப்புறம் கடைசியாக கொஞ்சம் வந்து மல்லி இலை சேர்த்து இதை இறக்கிட்டேன்னா ஒரு சூப்பரான ஆட்டுக்குடல் குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். இது வந்து சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இது காலையில் ரெடி பண்ணியிருக்கனால இன்றைக்கி நாங்கள் இட்லி கூட வச்சு சாப்பிட போகிறோம். அப்படியே வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்பி இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சமையல் ஓசை சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.